ஓகே ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு தம்பர்ஃபெக்ட் ஷோ குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு புதிய விஷயத்த தொடங்கியிருக்கோம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை ஆமாம் நிச்சயமாக ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அதுக்கான அந்த லிங்க் வந்து கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கோம் ஜாயின் பண்ணிக்கோங்க இந்திய நீதித்துறை சமீபகாலமாக சந்திரசூட் கொடுத்த சில தீர்ப்புகளால் மக்களுக்கு இந்திய நீதித்துறை மேலான அந்த நம்பிக்கை வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு பொதுத்தளங்களில் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுக்க முடிஞ்சது இப்போ வந்து ஒரு அறநூறு வழக்கறிஞர்கள் இந்தியா முழுக்க இருந்து அவங்களாம் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்திய நீதித்துறையில் சில குழுக்கள் வந்து தலையை நுழைக்கிறாங்க அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி பல லாபி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஊழல் செஞ்ச அரசியல்வாதிகள் தான் இதில் வந்து லாபி பண்றாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க மக்களுக்கு இந்திய நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை இல்லாத வகையில செஞ்சுட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அதனால நீங்கள் இதை வந்து வேடிக்கை பார்க்காம இதுல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதுங்கிறத நம்ம காட்டணும் நம்ம நாட்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க சட்டத்தின் ஆட்சி இல்லாத நாடுகள் கூட இந்தியா ஒப்பிட நிலைமைக்கு நம்ம இருக்கோம் அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்கிறதா அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கு ஆமாம் இந்த கடிதத்தை எழுதினதில் முக்கியமான நபர்கள் யார்னால் எஸ்பிஐக்கு ஆதரவாக சமீபத்தில் வாதாடின ஹரீஷ் சால்வே வந்துருக்கார் அதே மாதிரி இந்த தேர்தல் பத்திரங்கள் தீர்ப்பே தவறானது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதினார்ல அதீஷ் அகர்வாலா அவரும் வந்து இந்த கடிதத்தில் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு ஸோ இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்காங்க இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா பிரதமர் மோடி வந்து எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்காரு ஆமாம் காலையில் இவங்க போட்டாங்க மிக விரைவாகவே அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீதித்துறைக்கு உறுதியான நீதித்துறை அமைக்கணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருந்தாங்க காரணிக்காரங்க ஆனால் உறுதியான நீதித்துறை அமைக்கவே இல்லைங்கிறத குற்றச்சாட்டி வந்து எக்ஸ்தலத்துல பதிவாக போட்டிருக்காரு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மிரட்டுறது இது உருட்டுறது இதெல்லாம் வந்து காங்கிரஸோட வேலை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு இதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே பதில் சொன்னது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடிக்கு ஐந்து முக்கியமான கேள்விகளையும் வந்து கேட்டிருக்காரு முக் முதல் கேள்வி வந்து என்னன்னா நான்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எப்போதுமே இல்லாத வகையில பத்திரிகையாளர்களை வந்து சந்தித்து நாட்டின் ஜனநாயகம் ஆபத்தில் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு வந்து சொன்னாங்க உங்க ஆட்சியில தான் வந்து அதை சொன்னாங்க அதை நீங்க மறந்துடாதீங்க அதுக்கு உங்களுடைய பதில் என்னங்கிறது முதல் கேள்வி உங்கள் ஆட்சியில் தான் நீதி நீதிபதியில் ஒருத்தர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார் எனவே உறுதியான நீதித்துறை நீங்க வந்து விரும்புகிறீங்களா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி இந்த மக்களவை தொகுதியில உயர் நீதிமன்ற நீதிபதி மேற்குவங்கத்தை சேர்ந்த ஒரு நீதிபதிக்கு வந்து போட்டுகிறதுக்கு பிஜேபி தான் வாய்ப்பு கொடுத்தாங்க ஏன் வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க எதனால் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வெளிப்படையாக நீங்கள் அறிவிக்க முடியுமாங்கிறது மூணாவது வந்து கேள்வி அதே மாதிரி தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை கொண்டு வந்தது யார் நீங்கள் தான் வந்து கொண்டு வந்தீங்க அது வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தால் வந்து முடக்கப்பட்டது அப்போ எங்கே போச்சு உங்கள் உறுதி நீதித்துறை மேலே உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குங்கிற மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டுருக்காங்க இந்த மாதிரி ரொம்ப ஒரு சவுக்கடியான ஒரு கேள்விகளை பிரதமர் மோடியை நோக்கி கார்கே வந்து வச்சுருக்காரு இது நீதித்துறை வட்டாரங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து கிளப்பியிருக்கு ஆமா நீதித்துறை மேல வேணும்னே அவங்க வந்து இந்த மாதிரி கடிதத்தை தேர்தல் நேரத்துல எழு எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராக எதிர்கட்சிகள் கூட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அடுத்தடுத்து இதில் என்ன நடக்குது தலைமை நீதிபதி என்ன சொல்ல போறாருங்கிறத வெயிட் பண்ணி தான் பிரதமர் மொழிகிட்ட எந்த கேள்வி கேட்டாலுமே கொஞ்சம் மௌனமா தான் இருப்பாரு மௌனமே வந்து இருப்பார் பட் உடனடியாக கடிதம் கொடுத்தோன்னே இவரு வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஒரு பதில் சொல்றாருங்கிற பட்சத்துல ஒரு எதிர்க்கட்சிகள் இவரே கிள்ளி விட்டு தொட்டிலியே ஆற்றவங்க ஒரு கேள்வி இருக்கு எதிர்க்கட்சிகள் மத்தியில அவங்க இவங்களும் கேள்வி கேட்டுட்டு தான் வந்து இருக்காங்க ஆமா இன்னொரு பக்கம் காங்கிரஸோட அந்த வங்கி கணக்குகள் முடக்கி இருந்தாங்கல்ல அதுல இன்னொரு நோட்டீஸுமே வந்திருக்காமே இன்னொரு நோட்டீஸ் வந்திருக்கு இப்போ என்னன்னா அவங்க வந்து கடந்த பத்து வருடமா சரியா முறையா தாக்கல் பண்ணவே இல்ல நிறையா ஃப்ளாட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வட்டி முதலுமா ஆயிரத்தி எழுநூறு கூடி அபராதம் வந்து போட்டுருக்காங்க ஆயிரத்தி எழுநூறு உடனடியா செட்டில்மெண்ட் நீங்க பண்ணணும்னு சொல்றாங்க பண்ணீங்கன்னா கட்சி கணக்கான நாங்க விடுவிக்கிறோங்கிற மாதிரி இதுல இருக்கு கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும்போது மக்களுக்குமே சந்தேகமா இருக்கும் பத்து ஆண்டுகளுமே தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்பல்லாம் நீ வந்து பண்ணியிருக்கலாம் ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவங்க சரியா தாக்கல் பண்ணலைங்கிறதெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து அப்பல இருந்து முப்பது வருஷத்துக்கு கூட்டி கூட்டி கழிச்சு பார்த்து ஆயிரத்தி எழுநூறு கோடி செட்டில் பண்ணுங்க அப்படின்னா எப்படி செட்டில் பண்ண முடியும் உடனடியா ஆமா ராகுல் வந்தே சொல்றார் என்கிட்ட ரெண்டு ரூபாவோட கிடையாதுங்க செலவு பண்றதுக்கு அவ்வளவு பேர் இங்க வேலை பாக்குறோம்னுலாம் சொல்றாங்க இது எப்படி இருக்ட்டர் ஒரு படம் அந்த படத்துல வந்து ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருப்பாப்புல ஓட்டப்பதை ஒரு பின்னாடி ஒரு போட்டியாளர்கள் சுட்டு சுட்டு ஓடிக்கிட்டு இருப்பாரு நான் முதல்ல ஓடி நான் மட்டும் தான் ஜெயிக்கொன்னு அவர் நூறு மீட்டர் முப்பது மீட்டர்ல இருந்து ஆரம்பிப்பாரு மதவங்கலாம் பின்னாடி இருந்து ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கு கேள்வி வருது ஆனா நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும் அப்படிங்கறதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்க விஷயம் தேர்தல் நியாயமா நடக்கணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல அது வந்து ஐநாவுமே கருத்து சொல்லியிருக்காங்க ஐநாவில் வந்து ஐநா அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி இந்தியாவில் டெல்லியோட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு இன்னொரு பக்கம் எதிர்கட்சியான காங்கிரஸோட வங்கி கணக்குகள்லாம் முடங்கியிருக்கு இதை பற்றி ஐநா என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆமா நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் அங்கே வந்து இந்த பொலிட்டிக்கல் ரைட்ஸ் சிவில் ரைட்ஸ்ன்னு எல்லாருக்கும் சரியான உரிமைகளை வழங்குவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் தேர்தல் வேறு நடக்கவிருக்கிறதுனால அந்த தேர்தலும் நியாயமாக நடத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் சரியான உரிமைகள் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சரி காங்கிரஸுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துருக்காங்க மோடி ஐநாவுக்கு கட்டுப்படுவாரா பிஜேபி அரசு கட்டுப்படுமா கேள்வி இருக்கு ஜெய்சங்கர் வந்து கோபப்பட்டு அறிக்கை அனுப்புவார் ஆமாம் ஏற்கனவே அமெரிக்காக்கும் ஜெர்மனிக்கும் அறிக்கையெல்லாம் அனுப்பிச்சுட்டாங்க அதை நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ட்டு இல்லைன்னா ஆம் ஆத்மி வச்சி பேசிகிட்டு இருக்கிறப்ப பஞ்சாபுடைய முதல்வர் பகவந்த் மான் வந்து பெண் குழந்தை வந்து பிறந்திருக்க பிறந்திருக்கு அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல முதல் மனைவியோட பிரிஞ்சாரு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து குர்பிரீத் கவுர் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிட்டாரு இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு முதல் மனைவிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க இப்ப வந்து இரண்டாவது மனைவிக்கு ஒரு மகள் பிறந்திருக்காங்க மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அதாவது நூறு நாள் வேலை திட்டம் இப்போ வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நாலு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் ஊதியத்தை உயர்த்தி வழங்குறதுக்கான ஆணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க இப்போ வந்து தேர்தல் நடக்க போகுது இந்த திட்டங்கள் அமல்படுத்தக்கூடாது இப்போ வந்து பிரதமரே வந்து ஒரு காபந்து பிரதமராக தான் வந்து நம்ம தேர்தல் ஆணையம் தான் கண்ட்ரோல் தேர்தல் ஆணையமும் குடியரசுத் தான் இப்போ எல்லா கண்ட்ரோலும் இருக்கு எல்லா அமைச்சர்களுக்கும் இப்போ வந்து அவங்க பள்ளி பிடிக்குன்னு ஒரு பாம்பா தான் இருப்பாங்க பிரதமர் மோடி வந்து அப்படிதான் காபந்து பிரதமர் தான் ஆனால் கூட வெளிநாடுகளுக்கு போய் அவார்டு வாங்கிட்டு வந்தாரு பூட்டானுக்கு பத்தாயிரம் கோடி அறிவிச்சது வந்து இது தேர்தல் முறைகேடுங்கிற மாதிரிலாம் எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த சூழல்ல இதை அறிவிச்சிருக்காங்கல்ல ஆனா என்ன சொல்றாங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அனுமதி கேட்டாங்க இது வந்து நாடாளுமன்றத்திலே பேசப்பட்டது அந்த சமயத்தில் நாங்க அறிவிச்சுக்கிட்டு இருந்தோம் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அதனால அப்ப வந்து அறிவிக்க முடியாமல் பேசுவதுல தேர்தல் தேதி நீங்க அதனால இது வந்து மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அது நூறு நாள் வேலை செய்யறவங்க இந்தியாவுக்கு நிறைய பேர் இருக்காங்க அதனால அவங்க உடனடியாக அந்த போய் சொன்னதான் உங்கலாம் வந்து உயகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திட்டு அனுமதி வாங்கி தான் மத்திய அரசுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் அனுமதி அனுமதி கொடுத்துருக்காங்க இப்போ காங்கிரஸ் ஆளுற மாநிலத்துல ஏதாவது திட்டம் இந்த மாதிரி மக்களுக்கு அது கொடுப்பாங்களா அது வந்து அப்ளை பண்ணி தான் தெரியும் அது மத்திய அரசு அப்ளை பண்ணி பார்த்துருக்காங்க மக்களுக்கு பயன் அளிக்குதுன்ட்டு அதனால மக்களுக்கு ஓகேப்பா ஏன் வந்து தாமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க இதுல என்னன்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா அதிகபட்சமா தமிழ்நாட்டுல இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா கொடுக்குறாங்க இப்ப முன்னூத்தி பத்தொன்பது ரூபா ஆகும் முன்னூத்தி பத்தொன்பது ரூபா வரும் அதுல இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா நாலு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் சொன்னேன்ல ஏழு ரூபா தான் சில இடங்கள்ல உயர்ந்திருக்கான் ஐயோ இந்த ஏழு ரூபாய் வச்சு மக்கள் இவ்வளவு அதிக பணம் கொடுத்தா மக்கள் எப்படி செலவு பண்ணுவாங்க கொஞ்சம் பாத்து கொடுக்கணுமா இல்லையா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசம் பண்ணிருக்காரு ஓ ஏழு ரூபா கூட்டியிருக்காங்களா நல்லா பண்றாங்க ஒரு சில மா மாநிலங்கள ஏழு ரூபா சரி இன்னொரு பக்கம் வந்து இந்த இது இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு வாங்குற விஷயம் வந்து ஆரம்பிச்சிருக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்டம் நடக்க போது கேரளா மகாராஷ்டிரால ஒரு பகுதி அதே மாதிரி பீகார் சத்தீஸ்கர்னு ஒரு பன்னெண்டு மாநிலங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்கு பதிவு அதுக்கு நேத்துல இருந்து வேட்பு வந்து குடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஓகே முதல் கட்டத்துல நூறுநூறு வேலைவாய்ப்பு தேர்தல் அனுபவாங்க ரெண்டாவது வட்ட தேர்தல் என்ன அறிவிக்க போறாங்கன்னு தெரியல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்பாங்க அவங்க பர்மிஷன் கொடுத்தா அறிவிப்பாங்க தமிழ்நாட்டுல பிரச்சாரங்கள் அனல் பிறந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம் திமுக அதிமுக பாஜக பாமக தேமுதிக சாம்தொக்கார் கட்சி சாமகா இல்லையா உனக்கு புடிச்சது ஒரே அதுவும் போயிடுச்சு என்ன பிஜி கூட தான் நீ சேர்த்து வந்து பேசணும் இதுல என்னன்னா திமுக அதிமுக தமிழ்நாட்டில சட்டமன்ற தேர்தல் நடக்கிற மாதிரி மாறி மாறி திட்டிக்கிட்டு இருக்காங்க நடக்க போதும் நாடாளுமன்ற தேர்தல் ஆனா ஏதோ ஒரு திமுக கொஞ்சம் பிரிச்சுட்டு இருக்காங்க போல உதயநிதி வந்து உதயநிதி வர்சஸ் எடப்பாடிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பாக்குற மாதிரி தெரியுது அதான் ஏன்னா நான் மோடியை திட்டிக்கிறேன் நீ வந்து அதிகமா இவரை திட்டிக்கங்கிற மாதிரி ஏதோ பிரிச்சிருக்காங்க போல ஸ்டாலின் வந்து ஃபுல்லா தான் திட்டுறாரு அப்பப்ப எடப்பாடி உதயநிதி வந்து எப்பயுமே எடப்பாடி தான் அவர் ஒரு செங்கல் வச்சு அந்த செங்கல் பாயிண்ட் மட்டும் தான் பிஜேபி மொத்த பாயிண்ட் எல்லாம் இங்க அதிமுக தான் இதுல எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன கேள்வி கேக்குறாங்கன்னா நீங்க சசிகலா கால்ல விழுந்தீங்க அந்த போட்டோ எடுத்து காமிச்சார்ல ஆமா உதயநிதி ஸ்டாலின் இந்த போட்டோ பாருங்க அந்த போட்டோ பதில் சொல்ல முடியுமா திறன் இருக்கா சூடு சுரண் இருக்கா தொம்பு இருக்கா எடப்பாடி பத்தி கேட்டிருந்தாரு ஓகே அது நிருபர்கள் வந்து கேட்டப்ப ஏங்க பெரியவங்கால ஆசீர்வாதம் வாங்குறது கே அப்படிங்கிறாரு பெரிய பெரியவங்க ஆசீர்வாதம் வாங்கலாம் பட் யாருமே ஊர்ந்து போய் யாரும் பார்க்க ஆசீர்வாத் வாங்க மாட்டாங்க இல்ல அதுக்கப்புறம் காலையும் வாரி விட மாட்டாங்க இவர் தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு சசிகலா பாப்பறம் டீல் பண்ணாரு இல்ல பார்க்கவே இல்லைன்னா அவரு இப்போ பெரிய மனுஷங்கிறது ஒத்துக்கிறாரு அவரு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு புத்திரமச்சிருந்தாப்ப என்ன சொன்னாரு நான் அவங்களை பார்த்ததே இல்லைனா எடப்பாடி பழனிசாமி அவர்ல அவர் கொஞ்சம் பணிவாகவே இருந்ததுனால அவங்க பேச பார்க்கல போல அவரு சரி சொல்லியிருக்காரு இன்னொரு கேள்வி கேட்டாங்க நீங்க இது மத்திய அரசு மாநில அரசே விமர்சிச்சுட்டு இருக்கீங்களே இது நாடாளுமன்ற தானே மத்திய அரசை ஏன் விமர்சிக்க மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் இவ்வளோ கடைசி வரையும் கூட்டணியில் இருந்துட்டோம் வெளியே வந்தோன்ன எப்படி நீங்க விமர்சிக்க முடியும் அதனால வந்து நாங்கள் திமுக மாதிரி கிடையாது திமுக தான் அந்த மாதிரி கூட்டணி தர்மமே இல்லாமல் பண்ணுவாங்க எங்களுக்கு கூட்டணி தர்மம் இருக்கு அப்படின்றாரு அதான் கூட்டணில இருந்து வெளியே வந்துட்டீங்களே என்ன என்ன தர்மம் சரி தர்மம்னா திருமலா தர்மம் இருக்கா அப்ப யாருக்கும் சிவி வி சண்முகம் தர்மம் கிடையாதா கேசி வீரமணி தர்மம் கிடையாது வேலுமணி கூட தர்மம் கிடையாதா செல்லூராஜா வந்து தர்மம் கிடையாதா இருக்கிற இவர தர்மம் எல்லாருக்கும் தர்மம் கிடையாது இவங்க தர்மம் இருக்கா ஆமா வேலுமணி கூட பிஜேபி அடிச்சு பேசிட்டு இருக்காரு இவர் கொஞ்சம் ஜெர்க் ஆயிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் அவங்க தெரியுது இப்பவே ஆனா வந்து இப்ப ஸ்டாலினுக்கு சவால் விட்டுருக்காரு எடப்பாடி ஆமா முதுகெலும்பு இல்ல முதுகெலும்பு இல்லன்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின் முதுகெலும்பு இருந்தா பிஜேபி எதிர்த்து பேச முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாருல எல்லாமே எப்படி குனிஞ்சு போக முடியும் அதுக்கு என்ன சொல்றாருன்னா எனக்கா முதுகெலும்பு இருக்குன்னு கேக்குறீங்க நல்லா விவசாயிங்க விவசாயிக்கு முதுகுமை பண்ணி கேக்குறீங்களா வாங்க ஸ்ட்ரென்த் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாரு ஸ்ட்ரென்த் போட்டுன்னா பைட் எல்லாம் நடக்கும் போலயே ஏதோ ஸ்கூல் பசங்க எல்லாம் சொல்லுவாங்க பாப்போமா அப்படின்னு பைசஸ் தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பார்க்கலாம் இப்ப எல்லாம் செய்ய பார்க்கலாம் அதே மாதிரி எடப்பாடி பழனிச்சு அடுத்து ஸ்ட்ரென்த் போட்டுவாங்க பவிஷ தொட்டு பாக்குறீங்களா அவர் தேர்தல் எல்லாம் வேணாம் ஒரு மேடையில மோதி பார்த்து யார் ஜெயிக்கிறோமோ அவங்க முதல்வரா இருக்கலாம்ங்கிற ரேஞ்ச் கூப்பிட்டு இன்னொரு அதிமுக வேட்பாளர் கள்ளக்குறிச்சி அதிமுக வேட்பாளர் குமரகுரு அவர் என்ன சொல்லியிருக்காரு மேடையில எல்லாருக்கும் பணத்தை கொடுக்காதீங்க நமக்கு யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு மட்டும் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதாவது பணம் கொடுங்கங்கிறத வெளிப்படையா சொல்லியிருக்காரு ஏட போட்டு தான் பேசுறாங்க தேர்தல் அணியும் ஸ்ட்ரிக்ட்டா இருக்கணும்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லை இவங்க கிட்டயாவது ஸ்ட்ரிக்ட்டா இருக்கணும் அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க அதுதான் ஸ்ட்ரிக்ட்டா இல்ல அவங்க கிட்ட இருப்பாங்க அவங்க அதிமுக தானே எடப்பாடி இப்போ சொன்னாரு சொன்னார் இப்போ இருக்குன்னு சொன்னாருல்ல அவங்களோட ஷிரிட்டா சரி ஓகே சரி அடுத்து ஓபிஎஸ் வருவோம் ஓ ஆறு பேர் ஓபிஎஸ் ஓ பனேசிலங்கிற பேரு ராமநாதபுரத்துல அவிட்ட விட்டு தாக்கார ஆனா அவர்கிட்ட ஸ்டா இருக்காங்களே ஒரு ஓபியஸ் சொன்னது ரிஜெக்ட் ஆயிருக்கான் அப்பாடா காம்படிஷன்ல இப்ப அஞ்சு ஓபிஎஸ் தான் இருக்காங்க

ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தாறு கடன் இருக்கு ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காருன்னா இரண்டாவது மகன் ஓ கடை வாங்கிருக்காரு கடன் வாங்கி இப்படி பண்ணியிருக்காரே திருப்பி கொடுப்பாரா மகன் கொடுத்து தானே வீட்டில் சரி மகனுக்குள்ள அப்பா அப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் முன்னில கூட கேட்கலாம் சரி எவ்வளவு சொத்து வச்சிருக்காருன்னா அசையும் சொத்து ஒரு கோடியே பதினோரு லட்சத்தி சொச்சம் அசையா சொத்தில் அக்ரிகல்ச்சர் லேண்டு மட்டும் இவருடைய பேரில் ஒரு ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து இருக்குது அவங்க மனைவி விஜயலட்சுமி பேரில் ஒரு ஒன்பது லட்சம் இது வச்சிருக்காரு அதே மாதிரி நான் அக்ரி லேண்டு அது எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு கோடி இருபத்தொரு லட்சம் மொத்தமாக அவருடைய பேரில் இருக்கிற சொத்து மதிப்புன்னு பார்க்குறப்ப லேண்டு அசையா சொத்துன்னு வந்து பார்க்குறப்ப மூணு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ஒரு வந்திருக்காரு இருந்தாலும் இருக்காரு அதே மாதிரி அரக்கோணம் தொகுதியோட திமுக வேட்பாளர் ஜெகத் ரச்சகன் அவரு எம்பி தான் அவர் வந்து சொத்துப்பட்டியல வந்து இது பண்ணிருக்காரு அஃபிடவிட்ல அதுல என்ன சொல்லிருக்காருன்னா அவர் பேர்லயும் மனைவி பேர்லையும் சேர்த்து அசையும் அசையா சொத்துக்கள் வந்து ஐம்பத்தி மூணு கோடியே சொச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுல என்ன ஹைலைட் ஆன விஷயம்னா கடன் அவர் யார் யார்ட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கேங்கறத குறிப்பிட்டு அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபா அதான் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி கடனாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இதுல கார் என் பேர்ல இல்ல என் மனைவி பேர்ல இருக்க ரெண்டு காரை தான் நான் யூஸ் பண்றேங்கிறதையும் அபிடேவிட்ல சொல்லியிருக்காரு அவர் பேர்ல காரே இல்லையா ஆனால் கடன் மட்டும் இருக்கு கோயம்புத்தூர் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அண்ணாவோட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு அப்போ ஆரத்தி இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து ஐநூறு நோட்ட தட்டு கீழே வந்து கொடுக்குறாரு அப்படியே வீடியோல கேப்சர் ஆயிருச்சு இது வந்து ஏடிஎம்கே டிஎம் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சொல்றாங்க எதிர்க்கட்சிகள்லாம் ஏடிஎம்கேல இருந்து என்ன சொல்றாங்கன்னா தட்டு கடியில கொடுக்குறாரு இவர் ஆபீசரா இருந்தப்ப டேபிள் கடியில வாங்கியிருப்பாரு போல அதனாலதான் சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா இவர் யாத்திரை அப்படிங்கிற பேர்ல ஊர் ஊராக போய் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிச்சிட்டு இருந்தாரு அதுக்கான டேட்டாஸ்லாம் எங்கக்கிட்ட இருக்குது நாங்கள் நீதிமன்றத்தில் தரக்கூட தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதே தான் இங்கே வந்து சின்ன சின்ன தொழில் அதிபர்களை மிரட்டி பணம் இருக்காரு கோவையிலையும் இப்போ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அண்ணாமலைனா பொய் பொய்யினா அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு அண்ணாமலையோட வேட்பு நிறைய நிறையா பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக நாம் தமிழர் எல்லாருமே சொல்கிறாங்க அதிமுகவுடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா அவர் இந்தியா கோட் ஃபி அப்படிங்கிற பத்திரத்துல தான் வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு அது முற்றிலும் தவறானது அது வந்து செல்லாததும் கூடாது நீதிமன்றம் அல்லாத கட்டண பத்திரத்தெல்லாம் பதிவு செஞ்சிருக்கணும் அண்ணாமலை ஆமா நான் ஜுடிஷியல் போட்டிருக்கோம் அதுல அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க எல்லாரோட அப்படி தான் இருக்கு இருக்கு நம்ம பார்த்த வரையும் நம்ம கூட அஃபிடவிட்ல பார்த்துதான் இப்போ ஓபிஎஸ் சொன்னோம் நீங்க இது சொன்னீங்க ஜெகத் ரச்சகம் நீங்க சொன்னீங்க நூறு ரூபா அந்த பத்திரத்துல இருக்கும் இல்ல இருபது ரூபா பத்திரத்துல கூட ராதிகாலாம் இருபது ரூபா பத்திரத்துல தான் அஃபிடவிட்லாம் தாக்கல் பண்ணிருக்காங்க ஆனா இவர் மட்டும் வந்து வித்தியாசமாக இரநூறுவா பத்திரத்தில் தாக்கல் பண்ணியிருக்கு அதுவும் நீதிமன்ற பத்திரத்தில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு இது வந்து எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் இருந்தும் கேள்வி எழுப்பியிருக்காங்க இன்னொன்று அவர் எந்த இடத்துல அவரோட வாக்கு இருக்குங்கிறதையும் அவங்க சரியா குறிப்பிடல இது வந்து பாயிண்ட் வைஸாக சொல்கிறாங்க அவங்களோட வழக்கறிஞர்களும் இது எல்லாமே ஏற்றுக்க மாட்டோங்கிறது தேர்தல் ஆணையமே கொடுத்த விஷயம் ஆனால் இவரோடது மட்டும் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து தேர்தல் ஆணைய ஆணையத்தை நோக்கி கேட்டிருக்காங்க புகாரும் கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்துல எனக்கு அண்ணாமலை நடவடிக்கை எடுக்கணும்னா ரூபா நோட்டை சுடுவிடாரோ அது அதுக்கு வாய்ப்பு இல்லை செல்வ பிறந்த மீட் வச்சு நிர்மலா சீதாராமன் இந்த இல்லை எங்கிட்ட பணங்காசு இல்லைன்னுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல அதுக்கு நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு முக்கியமான கேள்வி என்னன்னா பாஜக சப்போர்ட் பண்ணி தான் பல கேள்வி கேட்கறாங்க இங்க இருக்கிற வேட்பாளர்களை சப்போர்ட் பண்ணி தான் கேட்கறாரு ஓ அவரே சப்போர்ட் பண்ணுறாரு என்ன காரணம் அப்படின்னா விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்தவர் தான் ஏல்முருகன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கெல்லாம் இந்த களத்தில் இறங்கி வெயிலில் போய் வீதி வீதியாக போய் வாக்குகள்லாம் கேட்பாங்க ஆனால் மேந்தட்டில் இருக்கிற நிர்மலா சீதாராமனோ இங்கே சென்னையில் பிறந்த ஜெய்சங்கரோ இவங்களாம் வந்து களத்தில் இறங்கி பிரச்சாரமும் செய்ய மாட்டாங்க போட்டியிடவும் மாட்டாங்க டேரக்டாக ராஜ்யசபா எம்பி ஆயிடுவாங்க இது வந்து எந்த வகையான சமூக நீதி பாஜக இந்த சமூக நீதியை விளக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு ஓகே அந்த கேள்வியை காங்கிரஸ்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க பதில் கிடைக்குமா அப்படிங்கிறத இருந்து பார்க்கணும் இன்னொரு பக்கம் வந்து மதுரையோட அதிமுக வேட்பாளர் சரவணன் அவரும் வந்து நானும் ஃபன் பண்ணுறேன் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு ப்ராப்பர்ட்டி காமெடி செங்கலுக்கு ஆப்போசிட்டாக இப்போ எங்ககிட்டயும் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைனாகுலர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பைனாகுலர் எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்க இந்த கடந்த அஞ்சு வருஷம் சு வெங்கடேசன் என்னென்ன பண்ணாரு நானும் இந்த பைனாக்கரை வச்சுட்டு பாக்குறேன் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது ஒண்ணுமே பண்ணல தொகுதிக்குலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு மதுரையில அங்கே தூரத்துல பைனாக்குள் வச்சே சொல்றாரு அங்கே தூரத்துல வந்து ஒரு பாலம் தெரியுது அந்த பாலம் நாற்பது வருஷம் முன்னாடி கட்டின பாலம் விட்டா இவரே அது வந்து கல்வெட்டுலாம் அடிச்சு ஒரு பேர்லாம் கூட எழுதிப்பாரு சுண்ணாம்புடிச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு ஆனா என்ன தெரியும் நட்டு பைனாக்குளோட இந்த மூடியே கழட்டவே இல்லை கழட்டவே தெரியும்

வந்து பைனாக்குலர் சின்னத்தை வரப்புறாங்க இவர் பைனாகுலர் தான் போலன்னு அதுல ஓட்டை போட்டு விட போறாங்க இன்னொரு பக்கம் வந்து இவர் ஜெயவர்தன் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட மகன் அவர் வந்து தென் சென்னையில போட்டிடுறாருல அவர் வாக்கு சேகரிக்க போகும்போது ஒரு பாட்டி வந்து புரட்சி தலைவர் மாதிரி நீங்க செல்வாக்கா இருக்கணும் நல்லா இருக்கணும் நீங்க எம்ஜிஆரே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஐயோ அவர் வந்து அவர் குஷி ஆயிட்டாரு பட் பொதுச் செயலாளர் காண்டாயிருவாரு அவர் தான் வாழும் எம்ஜிஆர் நம்பிட்டு இருக்காரு இந்த நியூஸ் ஜெயக்குமார் வந்து எடப்பாடி பழனிசாமி போகாம பாத்துக்கணும் நான் தான் எம்ஜிஆர் இருக்கேன் மகனையும் போட்டி எம்ஜிஆர் இறங்கிடுறீங்களா ஆமா எத்தனை எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் கருப்பு எம்ஜிஆர் சிவப்பு எம்ஜிஆர் ஆமா அண்ணே இப்போ நான் பார்ட் டைம் ஜாபுக்கு போறேன் நீங்களும் வரீங்களா என்ன வேலை வேட்பாளர் கூட ஓட்டு கேட்க போகணும்னு வெயில போகணும் பத்து வருஷத்துக்கு முன்ன பிரிந்து போன காதலியை மறக்க முடியலன்னு புலம்புறானுங்க ஆனா பத்து நாளுக்கு முன்ன நம்மகிட்ட வாங்கின கடனை மட்டும் மறந்துடுறானுங்க எனக்கு பாக்கெட் சின்னம் கொடுங்கள் ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு ஓபிஎஸ்கள் இந்தா எங்களுக்கும் மஞ்சள் பச்சை கருப்பு வெள்ளை இந்த நாலு கலர்ல பாக்கெட் சின்னம் கொடுங்க லோகத்தில் நியாயமான ஆவிஸ் உண்டுங்கில் அது தேர்தல் ஆணையம் தான் சாரே அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாக ஸ்ட்ரென்த்து போட்டு பார்த்துக்கலாமா வீடு வந்து கேட்டிருந்ததுல எடப்படை போடுறேன்னுச்சாமி ஆமாம் வாட்ஸ்அப்பில் நம்ம நேர்கள்கிட்ட கேட்டிருந்தோம் ஸ்ட்ரென்த்து உண்மையாலே போட்டு பதாயம் ஜெயிப்பா அப்படின்ட்டு எடப்படையுமே ஜெயிப்பாங்க நிறைய பேர் வாக்கு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் ஓகே பொறுத்து இருந்து பவமானா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ஸ்ட்ரென்த்து போடுறதுக்குலாம் தேர்தல் களத்தில் தான் போடணும் ஸ்ட்ரென்த்து அதான் சரி ஓகே இன்னொன்னு என்னன்னா யாருக்கு நீ விருவானா மோடிக்கும் கார்கேக்கும் வந்து கொடுக்கலாம்

போட்டுக்கிட்டு இருக்காங்க நாங்கதான் அடுத்த ஆட்சிக்கு வர போறோம்ட்டு மோடியும் சொல்றாரு மூன்றாவது முறையாக நீங்க எல்லாம் ரொம்ப மேல வரும்னு சொல்லிட்டு கார்த்தியும் சொல்றாங்க அதனால கொஞ்ச நாள் பொறுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல ஆமா அதனால கொஞ்ச நாள் பொறு தலைவா அப்படின்னு ரெண்டு மாறி மாறி பேசி வந்து போட்டுடலாம் ஓகே ஜூன் நாலுக்கு அப்புறம் ஸ்ட்ரென்த் போட்டு பாத்துக்குவோங்கிறதுக்காக அந்த விருது ஓகே நன்றி வணக்கம்